வணக்கம், வாங்க இன்றைக்கு ஒரு புது வீடியோவில் என்னென்னு கேட்டால் சீனா நூடுல்ஸ் செய்ய போகிறோம். இது பாருங்க, லீட்ஸ் எடுத்து வெட்டி சின்ன சின்ன வெட்டி போட்டு, சரியா நல்லா மெலிசா விட்டுறணும். கொஞ்சம் லீட்ஸு வெட்டிட்டு அதோடு சேர்த்து கரட்டு, சிவப்பு வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு, ஸோ கரெக்டாக மெல்ல மெல்ல சீவிச்சு எடுத்தீங்கன்னா வடிவாக இருக்கும். நூடுல்ஸோடு சேர்த்து மெல்லிசா சீவி, வெட்டாமல் மெல்லிசா சீவி எடுத்தீங்கன்னா வடிவாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு தேவையான உப்பு போட்டுருவணும். உடனே வதக்க முதலே தேவையான உப்பு போட்டுருவணும் அடுப்பில் உடைக்க. அப்போ அதோடு சேரும். நல்லா வதக்கி எடுத்துட்டு கொஞ்சம் தக்காளி பழ சோஸும் விட்டால் நல்லது. அது முடிஞ்சது பாருங்க. ஸோ இது எங்களோட ஹோட்டலில் மெனு இல்லை, இது எங்களோட வேலையாக்களுக்காகத்தான் செய்தேன் நான். ரெண்டு பேருக்கு சாப்பாடு செய்து கொடுக்குறேன். பாருங்க அப்படி இருக்கண்டு. இது சைனா சாப்பாடு. ஆனால் நான் வேலையிற இத்தாலியன் ஹோட்டலில். ஆனால் சும்மா எங்களோட வேலையாக்கள் கேட்டால் செய்து கொடுப்பேன் எல்லா சாப்பாடும், எனக்கு தெரிஞ்ச சாப்பாடுகள். அப்படி இருக்கு பாருங்க. இறாலெல்லாம் போட்டது, இறாலும் போட்டிருக்குது. லீட்ஸு, கேரட்டு, எப்சன்னு சொல்லி அது சிவப்பு வெங்காயம் எல்லாம் போட்டிருக்குது அந்த வடிவாக இருக்கிறதுக்காக. ஓகே, பாருங்கள் எப்படி இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க, கொமெண்ட் எழுதிடுங்க. இது பல்சமிக் க்ரீம்னு சொல்லி சைடில் சும்மா டெக்கோ பண்ணுறது. ஓகே, ஸோ இப்போ முடிஞ்சுது. ஓகே, எப்படி இருக்குது பாருங்கள்.